துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்று ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்தோஷம் கொள்கிறேன் இன்றைய தலைப்பு என்பது ரொம்ப வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி நம்ம பேசப்படும் இப்போ பேச பேசப்போகிறது மகர ராசியை பற்றி மகரம் எனக்கு பிடித்தமான ராசி அந்த மகர ராசியில சனி திசை ஒருவருக்கு வருமானால் அந்த சனி திசைனால என்னென்னலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எந்தெந்த சினாரியோவில் அதை பத்தி தான் நம்ம பேசப்படும் மகர ராசியில உத்ராடம் திருவோணம் அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள் வரும் அதாவது மகர ராசி எடுத்த வரைக்கும் சூரிய திசையில் ஒருத்தர் பிறக்க முடியும் அவர் சூரிய திசையில் பிறந்தாருனாக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் சூரிய திசை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஒரு நாலு வருஷம் வரைக்கும் சூரிய திசை நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சூரிய திசை முடிஞ்சு அதுக்கப்புறம் சந்திர தசை ஒரு பத்து வருஷம் ஒரு பதினாலு வருஷம் சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் ஒரு இருபது வயசுக்கு முடிய செவ்வாய் திசை முடிஞ்சிடும் அதன் பிறகு ராகு மற்றும் குரு திசை என்பது பதினெட்டும் பதினாறும் முப்பத்தி நாலு வருஷம் ஐம்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் அவருக்கு சனி திசை என்பது வரும் அப்போ மகர ராசியில பிறந்த யாராக இருந்தாலும் சரி ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் சனி திசையை தவிர்க்கவே முடியாது அந்த சனி திசையானது அவர்களுக்கு என்ன செய்யும் சனி திசை ஐம்பது வயசுக்கு மேல வருதே சார் ஐம்பது வயசுக்கு மேல சனி திசை வந்தா என்ன வேற எந்த திசை வந்தா என்ன அப்படின்னு கேட்கலாம் ஆனா வாழ்க்கையில ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் நரேந்திர மோடிஜி வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டரா போய் உட்கார்ந்தாரு டைரக்டா ஐம்பத்தி ஓராவது வயசுல இன்றைக்கு உலகத்துடைய மிகப்பெரிய தலைவராகவும் இருக்காது யாருக்கு எப்போ எந்த யோகம் வரும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது அதை தவிர அப்துல் கலாம் பாரத ரத்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர் எடுத்தீங்கன்னா கூட நிறைய வயதான பிறகுதான் அவருடைய பேரும் புகழும் பல மாஸ் கிரவுடு அவர் ஆனதுக்கு பிறகுதான் தெரிய ஆரம்பிச்சது ஆக யாரா வேணா இருந்தாலும் வயசுக்கு அப்பாற்பட்டு வாழ்க்கையில நிகழக்கூடிய ஈவெண்ட் அதாவது நிக நகர்வுகள் என்பது மாறும் அப்போ சனி திசை பத்தொம்போது ஆண்டுகள் மகர ராசிக்கு என்ன செய்யும் அதை பற்றி தான் பேச போறோம் சனி திசையானது மகர ராசியுடைய அதிபதி சனி பகவானுடைய திசை இதுல மகர லக்னம்னு இருந்தாலும் ரொம்ப கரெக்டா பொருந்தும் மகர ராசிக்கு பத்தொன்பது ஆண்டுகள் என்ன செய்யும் எந்த ஒரு திசையாக இருந்தாலும் மாறி தான் செய்யும் ஒரே மாதிரியான பலன்களை செய்ய முடியாது அந்த வகையில சனி திசையானது மகர ராசிக்கு அற்புதமான பலன்களை செய்யும் எப்படி மகர ராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவத்தில் சனி பகவான் துலாம் ராசியில் உச்சம் பெறும் பொழுது அற்புதமான பலன்களை செய்வார் இது ஒரு சினாரியோ ராசிநாதன் சனி பகவான் அதாவது ஒரு பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம் மகரம் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரத்துடைய பத்தாம் இடம் துலாம் அங்க சனி உச்சம் பெறுவார் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுவார் இப்படிதான் அந்த சீக்ரெட் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு காலபுருஷன் மேஷராசியிலிருந்து பத்தாம் இடம் மகரம் அதற்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துக்கு அதிபதியான ராசிக்கு அதிபதியான சனி பகவான் தன்னுடைய வீட்டுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தளவை உச்சமாவார் அப்போ சனி பகவான் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து கர்மஸ்தானத்தில் துலாம் ராசியில் உச்சமடைந்து உங்க சுய ஜாதகத்தில் இருப்பாரே ஆனால் அவர் உங்களுக்கு சனி திசையில அற்புதமான ராஜயோக பலன்களை செய்வார் முதல் படியாக மகர ராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு அரசியல் துறை மருத்துவம் டாக்டரா வேலை செய்யறவங்க இல்ல விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள் விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இப்படி பல தரப்பட்ட மக்கள் இருக்காங்க இந்த பல தரப்பட்ட மக்களில் முக்கியமானது வியாபாரத்துல ஹோல்சேல் டீலர்ஷிப் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு பிரத்யேகமாக இந்த யோகம் என்பது வேலை செய்யும் ஆக இந்த மக பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் தொழில் காரகன் வந்து சனி பகவான் அப்படிப்பட்டவர் தொழில் ஸ்தானத்தில் போய் உச்சம் பெறும்பொழுது இந்த பத்தாம் இடத்துல உங்க சுய ஜாதகத்துல துலாம் ராசியில சனி உச்சம் பெற்றிருக்கிற பட்சத்தில் பட்சத்துல மகர ராசி என்பர்களுக்கு சனி திசை நடக்கும் பொழுது அந்த மனிதருடைய வாழ்க்கை முறை வாழ்க்கை தரம் என்பது மாறும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுப்பாரு ஆக சனி பகவானுடைய பவர் வந்து ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங் அவர் ஒருத்தர் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது அந்த அளவில் வந்து சனி பகவான் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால அவர் பத்தாம் இடத்துல உங்க ஜாதகத்துல உச்சம் பெறுவது என்பது ஒரு சினாரியோ அப்படி உச்சம் பெற்றாலும் கூட அவர் வந்து சுவாதி நட்சத்திர சாரத்துல உச்சம் பெறணும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர சாரத்துல சனி உச்சம் பெறக்கூடாது அது ஒரு கண்டிஷன் இது ஒரு சினாரியோ துலாம் ராசியில உச்சம் பெறணும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர சாரத்துல அவர் உச்சம் பெறக்கூடாது சுவாதி நட்சத்திர சாரத்துல உச்சம் பெறணும் சித்திரை நட்சத்திர சாரத்துலயோ இல்ல விசாக நட்சத்திர சாரத்திலயோ அவர் உச்சம் பெறக்கூடாது இந்த அடிப்படையில சுவாதி நட்சத்திர சாரத்துல அவர் உச்சம் பெறும்போது முழுமையான பலனை தள்ளி தருவார் இது ஒரு சினாரியோ இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மேஷத்துல வந்து நீச்சம் ஆயிட்டார்னு வச்சுங்க நாலாம் பாவத்துல அப்பவும் இந்த சனி தசை வரும்போது அதீத ராஜயோக பலன்களை செய்வார் இதுவும் உண்மை துலாம்ல உச்சமானாலும் சரி மேஷத்துல நீச்சமானாலும் சரி இந்த மே மகர ராசி என்பர்களுக்கு சனி பகவான் நல்ல பலனை செய்வார் இப்போ மேஷராசியில நீச்சமாவார் அந்த ஒரு சினாரியோல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேஷராசியில் நீச்சமாகக்கூடிய சனி பகவான் மருத்துவத்துறையில் இல்லை ஒரு ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில மிகப்பெரிய உயரங்களை எட்ட வைப்பார் ஆக எந்த அளவுல அவர் சனி பகவான் இயல்புத்தன்மையில பாவகிரகம் தன்னுடைய இயல்புத்தன்மையை மாற்றிக்கொள்வது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்சமோ உச்சமோ வக்ரமோ ஆகும்போது மாற்றிக்குவார் இதில் உச்சமாகும் போது எக்ஸ்ட்ரீம்லி நல்ல பலன்களையோ இல்லை எக்ஸ்ட்ரீம்லி கடுமையான மோசமான பலன்களையோ தர கடமைப்பட்டவராக இருப்பார் இப்போ சனி பகவான் மேஷராசியில சினாரியோ ரெண்டில் நீச்சம் மாறாரு நீங்க மகர ராசி அப்படின்னா சனி தசை வரும்போது சொத்துக்கள் வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸை வந்து அடுக்கியே தீருவீங்க பாலதரப்பட்ட இடத்துல சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும் சமுதாயத்தில் மதிப்பு செல்வாக்கு அந்தஸ்து இதெல்லாம் உங்களை தேடி வந்து சேரும் மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ சினாரியோ நம்பர் த்ரீக்கு போகும் சினாரியோ ஒன்ல துலாமில் உச்சம் பெறுவார் சினாரியோ டூல மேஷத்துல நீச்சம் பெறுவார் சினாரியோ த்ரீல சனி எங்கே இருந்தால் உங்களுக்கு யோகம் அதை பற்றி பார்ப்போம் சனி பகவான் உச்சமானாலும் சரி நீச்சமானாலும் சரி நல்ல பலன்கள் தருவார் வேற எந்த சினாரியோ த்ரீல எந்த இடத்துல இருந்தால் உங்கள் மகர ராசிக்கு சனி திசை வரும்பொழுது அருமையான பலனை செய்வார் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்தால் நீங்க இந்தியாவில் இருக்க முடியாது அப்ராட்ல போய் படிப்பு கல்யாணம் வேலை சம்பந்தப்பட்டது பாஸ்போர்ட் இதையெல்லாம் எடுக்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு தன்னாலே வந்துடும் ஆக மூணு சினாரியோ துலாம் ராசியில் உச்சம் பெறும் பொழுது மேஷ ராசியில் நீச்சம் பெறும்போதும் தனுசு ராசியில் வசிக்கும் பொழுதும் மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் திசையை நடத்துவாரே ஆனால் கொஞ்சம் நட்சத்திர பாதம் மட்டும் சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் உங்களை யாரும் கையில் பிடிக்க முடியாது விண்ணை பிளக்குறேன் அதுக்கு மேலே கூட வெற்றியை நீங்கள் கொடுப்பீங்க எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய திறமையும் அதனுடைய அறிவும் அது நுண்ணறிவும் உடல் உழைப்பும் உங்களை தேடி வந்துடும் ஆக இந்த வீடியோ என்பது மகர ராசி அன்பர்களுக்கு மிக்க பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்